வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் 2 சாமுவேல் 3வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 22.62% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். சவுலின் வீட்டாருக்கும் தாவீதின் வீட்டாருக்கும் இடையே ஒரு நீண்ட போர் ஏற்பட்டது. தாவீது தொடர்ந்து வலிமை பெற்றார். சவுலின் வீட்டாரோ தொடர்ந்து வலிமை இழந்தனர். தாவீதின் மக்கள் எபிரோனில் தாவீதுக்கு புதல்வர்கள் பிறந்தனர். இஸ்ரேலைச் சார்ந்த அகினோவாமுக்கு பிறந்த அம்னோன் அவர்தம் தலைமகன். கர்மேலைச் சார்ந்த நாபாலின் கைம்பெண்ணான அபிகாயிலுக்கு பிறந்த கிளையாபு அவர்தம் இரண்டாம் மகன். கெசூர் மன்னனான தால்மாயின் மகள் மாக்காவுக்கு பிறந்த அப்சலோம் அவர்தம் மூன்றாம் மகன். அகீத்துக்கு பிறந்த அதோனியா நான்காம் மகன். அபிதாலுக்கு பிறந்த செபட்ரியா ஐந்தாம் மகன். தாவீதின் மனைவி எகிலாவுக்கு பிறந்த இத்தரையாம் ஆறாம் மகன். இவர்கள் தாவீதுக்கு எபிரோனில் பிறந்தவர்கள். அப்னேர் தாவீதுடன் சேர்ந்து கொள்ளுதல். சவுலின் வீட்டாருக்கும் தாவீதின் வீட்டாருக்கும் இடையே பூசல் நிலவிய போது சவுலின் வீட்டில் அப்னேர் தன்னையே வருப்படுத்திக் கொண்டான். ஐயாவின் மகளான இரிஸ்பா சவுலின் வைப்பாட்டியாக இருந்தவள். இஸ்போசேத்து அப்னேரை நோக்கி, என் தந்தையின் வைப்பாட்டியோடு நீ ஏன் உறவு கொண்டாய் என்று கேட்டான். இஸ்போசேத்தின் கேள்வி அப்னேருக்கு கடுஞ்சினத்தை ஏற்படுத்தியது. நான் என்ன யூதாவுக்கு வாலாட்டும் நாயா? உன் தந்தை சவுலின் வீட்டாருக்கும் அவருடைய சகோதரர்கள் நண்பர்களுக்கும் இன்று நான் உண்மையுள்ளவனாயிருக்கிறேன். தாவீதின் கைகளில் உன்னை நான் ஒப்புவிக்கவில்லை. நீயோ இன்று ஒரு பெண்ணைக் குறித்து குற்றம் சாட்டுகிறாய். தாவீதுக்கு கடவுள் ஆணையிட்டு கூறியவாறே சவுலின் வீட்டிலிருந்து அரசை நான் மாற்றச் செய்து தானிலிருந்து பெயெர்செபா வரை இஸ்ரேல் மீதும் யூதா மீதும் தாவீதின் அரியணையை நிறுவவில்லையென்றால் கடவுள் அப்னேருக்கு உரியதும் கொடுமையானதுமான தண்டனையை அளிப்பாராக என்று அப்னேர் கூறினான். இஸ்போசேத்து அப்னேருக்கு அஞ்சியதால் மறுமொழி ஏதும் பேசவில்லை. பிறகு அப்னேர் தன் சார்பாக தாவீதிடம் தூதன் அனுப்பி, நாடு யாருடையது? என்னோடு உடன்படிக்கை செய்து கொள்ளும். அனைத்து இஸ்ரயேலையும் உம்மிடம் கொண்டுவர எனது கை உம்மோடு இருக்கும் என்று கூறினான். தாவீது, நல்லது, நான் உன்னோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறேன். ஆனால் உன்னிடமிருந்து நான் ஒன்றை கேட்கிறேன். அதாவது நீ என் முன் வரும்போது சவுலின் மகள் மீகாலை கொண்டு வர வேண்டும். இல்லையெனில் என் முகத்தில் விழிக்காதே என்று மறுமொழி கூறினார். அதற்குப் பின் தாவீது சவுலின் மகன் இஸ்போசேத்திடம் தூதன் அனுப்பி, பெலிஸ்தியர் 100 பேரின் நுனித்தோலை ஈடாக கொடுத்து நான் மணந்த என் மனைவி மீகாலை எனக்கு கொடு என்று கேட்டார். இஸ்போசேத்து ஆள் அனுப்பி அவளை அவள் கணவன் இலாய்சின் மகன் பல்தியேலிடமிருந்து கொண்டு வரச் செய்தான். அவள் கணவனோ அழுது கொண்டே அவளைத் தொடர்ந்து பகுரிம் வரை சென்றான். அங்கே அப்னேர் அவளிடம் திரும்பிச் செல் என்றான். அவனும் திரும்பிச் சென்றான். அப்னேர் இஸ்ரேலின் பெரியோர்களிடம் இவ்வாறு பேசினான். தாவீது உங்கள் மீது ஆட்சி செய்ய வேண்டுமென்று கடந்த சில நாள்களாக நீங்கள் விரும்பிக் கொண்டிருந்தீர்கள். இப்போது அதை நிலைநாட்டுங்கள்.
ஏனெனில் ஆண்டவர் தாவீதிடம், என் ஊழியன் தாவீதின் கையால் என் மக்கள் இஸ்ரயேலை பெலிஸ்தியரிடமிருந்தும் அவர்களின் அனைத்து எதிரிகளிடமிருந்தும் நான் காப்பாற்றுவேன் என்று கூறியுள்ளார். அப்னேர் பெஞ்சமினியரோடு தனியாக பேசிப்பின் எபிரோனுக்கு சென்று இஸ்ரயேலுக்கும் பெஞ்சமின் வீட்டாருக்கும் நல்லதெனப்பட்ட அனைத்தையும் தாவீதிடம் எடுத்துக் கூறினான். அப்னேர் 20 ஆள்களோடு தாவீதைக் காண எபிரோன் வந்தான். அப்னேருக்கும் அவனோடு இருந்த ஆள்களுக்கும் தாவீது விருந்து படைத்தார். பிறகு அப்னேர் தாவீதிடம், நான் எழுந்து சென்று அனைத்து இஸ்ரயேலையும் அரசரும் என் தலைவருமாகிய உமக்கு முன் ஒன்று திரட்டி வருகிறேன். அவர்கள் உம்மோடு உடன்படிக்கை செய்து கொள்ளட்டும், நீரும் உம் விருப்பப்படி ஆட்சி புரியலாம் என்று கூறினான். தாவீது அப்னேரை வழியனுப்ப அவனும் பாதுகாப்புடன் சென்றான். அப்னேர் கொலை செய்யப்படல். அப்போது தாவீதின் பணியாளர்களும் யோவாபும் கொள்ளையடித்து திரும்பினர். தங்களோடு மிகுதியான கொள்ளைப் பொருள்களை கொண்டு வந்திருந்தனர். அச்சமயம் அப்னேர் தாவீதோட எபிரோனில் இல்லை. ஏனெனில் ஏற்கனவே அவர் வழியனுப்பப்பட்டு பாதுகாப்புடன் சென்றுவிட்டான். யோவாபும் அவனோடு இருந்த படைவீரர் அனைவரும் வந்தபோது, நேரின் மகன் அப்னேர் தாவீதிடம் வந்தான், அவர் அவனை வழியனுப்ப அவனும் பாதுகாப்புடன் சென்றுவிட்டான் என்று யோவாபிடம் கூறப்பட்டது. யோவாபு அரசனிடம் சென்று, நீர் என்ன காரியம் செய்தீர்? அப்னேர் உம்மிடம் வந்தானல்லவா? நீர் ஏன் அவனை போகவிட்டீர்? அவனும் சென்று விட்டானே. நேரின் மகன் அப்னேரை உமக்கு தெரியும். உமது போக்குவரத்தையும் நீர் செய்வது அனைத்தையும் அறிந்து கொண்டு உம்மை ஏமாற்றவே அவன் வந்தான் என்றான். யோவாபு தாவீதை விட்டு சென்று அப்னேரின் பின்னால் தூதர்களை அனுப்பினான். அவர்கள் அவனை சீராவின் ஊற்றின் அருகிலிருந்து திருப்பி அழைத்து வந்தார்கள். தாவீதுக்கோ இது தெரியாது. அப்னேர் எபிரோனுக்கு திரும்பி வந்ததும் யோவாபு அவனோடு தனிமையில் பேசுவதற்கென ஒதுக்கமாக அவனை வாயில் மையத்திற்கு அழைத்துச் சென்றான். தன் சகோதரன் அசாவேலின் இரத்தத்திற்காக அங்கே அவனை வயிற்றில் குத்த அவன் இறந்தான். பிறகு தாவீது இதை கேள்வியுற்றபோது, நேரின் மகன் அப்னேரின் இரத்தத்தின் மட்டில் நானும் எனது அரசும் ஆண்டவர் முன்பு என்றென்றும் குற்றமற்றவர்கள். யோவாபின் தலை மீதும் அவன் தந்தையின் வீட்டார் மீதும் அது விழட்டும். இரத்த கசிவு உடையவனோ, தொழு நோயாளியோ, அன்னகனோ, வாளால் மடிபவனோ, உணவுக்காக தவிப்பவனோ யோவாபின் குடும்பத்தில் இல்லாமல் போக மாட்டார்கள் என்று தாவீது கூறினான். தங்கள் சகோதரன் அசாவேலை கிபயோனில் நடந்த போரில் அப்னேர் கொன்றதாக யோவாபும் அவன் சகோதரன் அபிசாயும் அவனை கொன்றார்கள். அப்னேர் அடக்கம் செய்யப்படல். உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ளுங்கள், சாக்கு உடைகளை அணியுங்கள், அப்னேருக்காக புலம்புங்கள் என்று தாவீது யோவாபுக்கும் அவனோடு இருந்த அனைத்து மக்களுக்கும் கட்டளையிட்டார். பாடையின் பின்னால் அரசர் தாவீதும் நடந்து சென்றார். அரசர் இவ்வாறு கூறி புலம்பினார்: மூடன் மடிவது போல் அப்னேர் மடிய வேண்டுமா? உன் கைகள் விலங்கிடப்படவில்லை, உன் பாதங்கள் கட்டப்படவில்லை.
தீயோர் முன் வீழ்வன் போல நீயும் வீழ்ந்தனையே. மீண்டும் அனைத்து மக்களும் அவனுக்காக புலம்பினார்கள். பிறகு மக்கள் அனைவரும் தாவீதிடம் வந்து பகலாக இருக்கும்போதே உண்ணும்படி அவரை தூண்டினர். கதிரவன் மறைவதற்குள் நான் உணவையோ வேறு எதையோ சுவைத்தேனாகில் கடவுள் அதற்கு தக்கவாறும் அதற்கு மேலும் என்னை தண்டிப்பாராக என்று தாவீது ஆணையிட்டு கூறினார். மக்கள் அனைவரும் இதை கேட்டார்கள். அவர்களுக்கு அது நல்லதெனப்பட்டது. அரசன் செய்ததெல்லாம் மக்கள் அனைவருக்கும் நல்லதெனப்பட்டது. நேரின் மகன் அப்னேரின் கொலையில் அரசருக்கு பங்கில்லை என்று மக்கள் அனைவருக்கும் அனைத்து இஸ்ரேலுக்கும் அன்று தெரிய வந்தது. மேலும் அரசர் தம் பணியாளர்களிடம் இவ்வாறு கூறினார்: இன்று இஸ்ரேலில் தலைவனும் உயர்குடி மகனுமான ஒருவன் மடிந்துவிட்டான் என்று நீங்கள் அறியீரோ? நான் அரசனாக திருப்பொழிவு செய்யப்பட்டும் இன்று வலுவிழந்தனவாயிருக்கிறேன். செருயாளின் புதல்வர்களான இவர்கள் என்னை விட வலியவராகிவிட்டனர். தீங்கிழைப்பவனுக்கு அவன் தீங்கிற்கு ஏற்ப ஆண்டவர் தண்டனை வழங்கட்டும் என்றார். நாம் 1189 அதிகாரங்களில் 270 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்துவிடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.